வணக்கம் நண்பர்களே! நம்ம JK JOBSல இன்றைக்கி என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல நிறுவனத்தில் ஒரு நல்ல வகையான வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். எந்த நிறுவனம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் சோலார் அப்படின்னக்கூடிய ஒரு நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான். இந்த நிறுவனத்தில் ஃபீமேல்ஸ் கேண்டிடேட் மட்டும்தான் தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நல்ல சம்பளத்துடன் நல்ல பெனிஃபிட்டும் கொடுத்துருக்காங்க. இதற்கான தகவல் எல்லாமே முழுமையாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஃபீமேல்ஸ் மட்டும்தான் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கான டேக் ஹோம் சேலரியே பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்க அந்த வேலைக்கு தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, டிப்ளமோ முடித்தவர்கள் மட்டும்தான் அந்த வேலைக்கு தேவைப்படுது. டிப்ளமோவில் என்ன டிபார்ட்மெண்ட் முடிச்சிருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, mechanical, triple E, E C, automobile மற்றும் கெமிக்கல் முடித்தவங்க அந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். எந்த வருடத்தில் படித்து முடிச்சிருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபதுலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த ஆண்டுக்குள்ளே நீங்கள் படித்து முடிச்சிருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உங்களுக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா, பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக இருபத்தி மூணு வயது வரையுடைய பெண்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் குறைந்த செலவில் நமக்கு உணவு வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உதாரணமாக பார்த்தீங்கன்னா, ஒரக்கடம், காஞ்சிபுரம், பூந்தமல்லி, ஸ்ரீபெரும்புத்தூர், திருவள்ளூர், படப்பை, தாம்பரம், சுங்குவான்சத்திரம் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் பிக்கப் அண்ட் ட்ராப்பும் இருக்குது இந்த நிறுவனத்துலேருந்து அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் இப்போதைக்கு நேப்ஸ் அப்ரண்டிஸ் ட்ரைனிக்கு தான் ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னையில் ஸ்ரீபெரும்புத்தூருக்கு நியரில் இருக்கக்கூடிய பிள்ளைப்பாக்கம், இங்கே தான் நமக்கு வேலை வாய்ப்பும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான தகவலை இந்த வீடியோவில் பார்த்துருந்தோம். இந்த வேலைக்கு நீங்கள் எப்படி முயற்சிக்கலான்னு பார்த்தீங்கன்னா, அதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி மற்ற விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்காங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய அப்டேட் ரெசியூமை ஷேர் பண்ணுங்கள். இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் சூட்டபுளாக இருந்தால் டேரெக்டாக அவங்க உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடி இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.